கட்டு கட்டா காசு வேணும், தப்பு மாலே துட்டுக்கு தானே.
எனக்கு அது ஒரே ஜீவனுங்க, அம்மா அப்பா மட்டும்தான்.
இது மதுவா இருக்கலாங்கன்னு இல்ல.
மதுவா மாதுவா தெரியல, ஓபன் பண்ணுங்க பாப்போம். ஏதாவது ஸ்பெசிபிக்கான காரணங்கள் இருந்தா சொல்லுங்க.
Jolly Surprise தேர்ந்தெடுத்தது ஜோலியா இருக்கலாம்.
ஜாலியா இருக்கலாம். Okay.
Los pibes si me ayudan con esto, ¿qué dice?
அப்பா அப்பான்னு தலைப்பெழுதி கவிதை எழுத உட்கார்ந்தா கண்ணெல்லாம் கலங்குது, கவிதை எங்க வருகுது?
வணக்கம். யாருக்கு இன்னைக்கு பர்த்டே? ஹலோ, இன்னைக்கு என்ன உங்களுக்கு ஸ்பெஷல்?
எனக்கு சின்ன காயம் பட்டாலே நீ துடியா
ட்ரெஸ் பண்ணி இருக்கீங்க?
இன்னைக்கு என்ன டேட்டு?
துடிப்ப, உனக்கு பெரிய அடியே பட்டாலும்
பர்த்டே. ஓகே, எத்தனையாவது பர்த்டே உங்களுக்கு?
55.
அசால்ட்டா நீ நடப்ப.
55வது பர்த்டே. ஓகே, ஃபர்ஸ்ட் விஷ் பண்ணிடுவோம்.
நீ ஓடாத ஓட்டம் இல்ல, படாத பாடு இல்ல, வாழ்க்கையில வாங்காத அடி இல்ல, எடுத்து சொல்ல யாரும் இல்ல, படிச்சு பட்டங்கிட்டோன்னு ஏறும் வாங்கினது இல்ல, பரம்பரை பணக்காரன் இல்ல, வெட்டி பந்தா உனக்கு இல்ல, வெட்டித்தனமா ஒரு நாளும் உன்னை நான் பார்த்ததில்ல, ஆன நல்ல துணி நீ போட்டதில்ல, நீ ஆனா பிறந்துட்டனாலேயே உன்னால அழுக கூட முடிஞ்சதில்ல.
Wish happy birthday. Okay, அவரும் விஷ் பண்ணவா? சரி, ஓகே, இதை வச்சுக்கோங்க. அங்களோட 55வது பர்த்டே. இது ஒரு முக்கியமான ஒரு பர்த்டே, சரியா? இந்த பர்த்டேய லைஃப்லயே நீங்க மறக்க முடியாத ஒரு நாளா மாத்தணும்னு சொல்லி உங்களை ரொம்ப பிடிச்ச யாரோ ஒரு ஆளோ ரெண்டு பேரோ மூணு பேரோ பல பேரோ, சரியா?
பம்பரமா நீ சுத்த பக்குவமா நான் இருந்தேன், பந்தாவா நான் சுத்த அடிச்ச பந்தாட்டம் நீ பறந்த, பத்திரமா என பாத்துக்க படாத பாடு நீ பட்ட.
இந்த கூட்டத்திலேயே இருக்கலாம், வெளியில எங்கேயாவது இருக்கலாம், இல்ல இங்க இருந்து ஒளிச்சிருந்து பார்த்துட்டு இருக்கலாம், சரியா?
அதனாலதான்ப்பா ஆண்டவனே ஆனாலும் அப்பாவுக்கு அப்புறம்தான்.
யாரோ ஒரு ஆள் இன்றைக்கு உங்களை சந்தோஷப்படுத்தணும்னு சொல்லி ஜாலி சர்ப்ரைஸை களுவாஞ்சிக்குடியில இருந்து ஹயர் பண்ணி அப்படி மிக்கி எல்லாம் கூட்டிட்டு வந்து செய்யணும்னு ஆசைப்படுறாங்க.
ம்.
ஸோ இதுக்கு முதல் இப்படி எதுவும் நடந்திருக்கா அவங்களுக்கு?
இல்லை, நடந்தில்லை. இதுதான்.
இந்த 55 வருஷத்துல நடக்கல, இதுதான் முதல் தடவை.
இல்லை, நடந்தில்லை. இதுதான் நடக்கும்.
ஸோ எப்படி இருக்கு உங்களோட மனநிலை?
நல்லா இருக்கு, சந்தோஷமா இருக்கு.
சந்தோஷமா இருக்கீங்களா? Okay, right. சரி, இந்த நாங்க இப்ப வந்த ஒரு 1 ஹவருக்கு நிப்போம். அவ்வளவு நேரமும் உங்களுக்குரிய நேரம், சரியா?
ம்
நீங்க சந்தோஷமா என்ஜாய் பண்ணி எங்களோட சின்ன பிள்ளையா மாறி, சரியா, உங்களோட பர்த்டே அனுபவிச்சுக்கொள்ளுங்க.
ம் ஆ சரி.
சரி, Okay, right. சரி, உங்களுக்கு ஏதாவது ஐடியா இருக்கா யார் அனுப்பிட்டு
எனக்கு அந்த மாதிரி ஒன்றும் ஒரு விலமும் அப்படி என்று தோணலை.
தோணலையா? சும்மா கெஸ் பண்ணி பாருங்களா யாரா இருக்குமான்னு.
களுவாஞ்சி கூடியன்னு சொன்னால்
நாங்க களுவாஞ்சிக்குடி
வில்லங்கத்தை விலை கொடுத்து வாங்கி டெக்கரேட் பண்ணி கூட்டி வந்திருக்காங்களே.
இங்கிருந்து உங்களை வரவழைச்சி இப்படி ஒன்று செய்யணுமென்று சொல்லியிருக்கிறாங்க.
வேற வலிச்சிருக்காங்க. ஆமா, ஓ எஸ், ஆமா,
அது யாராவது யார் இருக்கும் அது
அதான் கேக்குறேன், யாரா இருக்கலாம் யோசிச்சு பாருங்க.
இருக்கலாம் என்றால் நான்
உங்களுக்கு பிடிச்சாக்கள், உங்களுக்கு பிடிச்சாக்கள்
எனக்கு இவ்விடத்துல எல்லாரும் பிடிச்ச ஆக்கள் தான்.
அப்படியா? இப்படி எல்லாம் செய்யக்கூடிய ஆக்கள் யாரு இருக்கா?
எல்லாரும் செய்யக்கூடிய ஆக்கள் தான் எனக்கு தோணுது.
மிக்கி என்ன சொல்றாரு அங்கிள், யாரா இருக்குமென்னு சொல்லி? ஓ, பாசம் இருக்கிறார். யாரு, காதலா, லவ்வா, வைஃபா தெரியல, நீங்க சொல்லுங்க.
சரி, யார் இருக்கு பேரை சொல்லுங்களேன், யார் இருக்கலாம்னு. ஒன்று ரெண்டு பேரை சும்மா கெஸ் பண்ணுங்க.
ஒன்று மருமகளா இருக்கலாம், இல்லாட்டி வைஃபா இருக்கலாம், மகளா இருக்கலாம், இல்லை மகனா இருக்கலாம், இல்லையோ எங்களை ஃப்ரெண்ட்ஸிப்பா இருக்கலாம்.
மருமகன், ஆஹா, மகனா இருக்கலாம், ஃப்ரெண்ட்ஸா இருக்கு. யாரு ஃப்ரெண்ட்ஸ் அப்படி இருந்தா?
ஃப்ரெண்ட்ஸ் என்று சொல்லும்போது எங்களோட மகள் பழகுனத்துல ஆரம்பத்தை பழக்கக்கார அப்படி இதா இருக்கலாம்.
ஆஹா, இருக்கலாம். எனக்கு என்ன, நாங்கள் உறுதியா சொல்லணும், 100% இவங்க தான் தந்திருப்பாங்கன்னு சொன்னாதான் நான் கடைசியா கேக் வெட்ட விடுவேன். கிஃப்ட்ல தருவேன், புற போக்குல வாங்கிட்டு போயிடுவேன். ஒழுங்கா சொல்லாட்டி.
அப்படி உண்டு என்ன அப்படியே.
ஓ, அப்படிதான். சரியா, ஒழுங்கா சொல்ல, உண்மையா சொல்லாட்டினா அப்படி போக்குல எல்லாத்தையும் எடுத்துட்டு தாரமாய் தந்து விட்டு எடுத்துட்டு போயிடுவேன். சரி, அப்படியே யோசிச்சு கொள்ளுங்க. ஒவ்வொரு கிஃப்டா பாப்போமா? சரியா, இது வந்து ஒரு ஸ்பெஷல் கிஃப்ட். இதை நான் என்ன செய்ய போறேன்னு சொன்னா மிக்கிட்ட கொடுக்க, இவர்கிட்ட கொடுக்க போறேன். சரியா, இவர் கொஞ்சம் குசும்புக்காராள், உங்கள்ட்ட உடனே தர மாட்டாரு. அப்ப நீங்க என்ன செய்யணும், இதை பறிச்சு வாங்கி எடுக்கணும்.
நான் அப்படி பறிச்சு தான் வாங்க வேண்டியது இருக்கும்.
அப்படித்தான் கொஞ்சம் பறிச்சுதான் வாங்கணும், வேற வழி இல்லை. சரியா, ஓகே ரெடி. அங்க பாப்போம்.
அவரை பறிச்சு மல்லு கட்டுனா என்ன, அப்படி மல்லு கட்டி
அது பரவாயில்ல, நீங்க என்னன்னாலும் செய்யலாம்.
உயிருக்கு ஆபத்து இல்லாம இருந்தா சரி.
உயிருக்கு ஆபத்து இல்லாம இருந்தா சரி. ஆளை நான் கீழே, அவரை நான் கீழே போட்டு தரேன்டா.
ஐயோ பாவம்
பாவம் என்ன,
பாவம் பாவம்,
பிள்ளைதானே.
அப்படியும் போடக்கூடாது என்ன.
ஒண்ணு தெரிஞ்சு போச்சுடா,
மன்னிச்சு விட்டுருங்க. நீங்க கொஞ்சம்
மன்னிச்சு
இந்த பிரபஞ்சத்துல உங்க மத்தியில இந்த உசுரை காப்பாத்துறது ரொம்ப சிரமம்.
வாங்கி எடுங்க, அவர்கிட்ட வாங்கி. நான் சொன்னேன் அவர் கொஞ்சம்
அவர் அப்படி
ஏய், என்னைய வச்சு ஒன்னும் காமெடி
குசும்புக்காராள்.
அப்படி ஏமாத்தி கொண்டு இருப்பாரு என்ன.
கிமெடி பண்ணலையே.
ஓ, நீங்க வாங்கி எடுங்க, ஒரு கட்டத்துல தந்துடுவாரு.
Start the music.
அவருக்கு ஏழாம போயிட்டு இருந்தா
Siga moviendo la Marta. Movete, Martita. Movete, Martita. Movete, Martita. Movete, Martita. Movete, Martita. A ver, los pibes si me ayudan con esto. ¿Qué dice? La Marta.
சில நேரம் மனசு மாதிரி தருவாரு.
யாரு தும்புக்கும் போறது இல்ல, நம்ம உண்டு நம்ம சோழி உண்டுன்னு போயிடுறது.
ரஜா மிக்கிறாரு. சரி, அங்க முதல் தடவை அவரே மாட்டா கொடுத்துருங்க. மிக்கி, என்ன சரி கொடுத்துருங்க, கொடுத்துருங்க மிக்கி, கிளப் பண்ணுங்க. Okay right. சரி, அது என்னன்னு பாப்போம். அங்க ஓபன் பண்ணுங்க, ஓபன் பண்ணுங்க. சரிங்க சரிங்க, என்னன்னு சொல்லி பாப்போம்.
ஏய்.
ஆறு தாங்கால ஒரு போட் சேர்த்துக்கு வேற இங்க கத்துறக்கால வேண்டாம், அது அது வேற ஏதோ பாப்போம். சரி ஓகே பாப்போம். ரைட், ஓபன் பண்ணுங்க அங்க. மிக்கி எங்கட கடுமால் தானே தெரியும் என்ன ஷர்ட். Okay right. சரி, அடுத்த ஒரு கிஃப்ட் இருக்கு. அந்த கிஃப்ட்டுக்கு போகணும்னு சொன்னா அங்கிள் எனக்கு ஒரு பாட்டு ஒன்று பாடி காட்டணும். பாட்டு படிச்சாதான் நான் தருவேன் கிஃப்ட் இருக்கு.
அப்ப நான் போயிடுறேன், புடிங்க.
அங்கிள் பாடுவாரு ஒரே ஒரு பாட்டு. சரியா, 4 லைன். உங்களோட வைஃப நினைச்சு பாடுங்க.
என்ன பாடணும் அது உங்களுக்கு?
எதுனாலும் உங்களுக்கு பிடிச்ச, இன்னைக்கு உங்களோட பர்த்டே தானே, சோ நீங்க தான் சொல்ல போறீங்க உங்களுக்கு பிடிச்ச ஒரு பாட்டு.
பழைய பாட்டும் பாடலாம், புதிய பாட்டும் பாடலான்னு.
பழைய பாட்டோ புது பாட்டோ எதுனாலும்.
சரியா? ரெடியா? அங்க நாலு நாலு லைன் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி பாடுங்க பாப்போம்.
ம் பிடிச்ச மாதிரி நான் ஏதோ வெக்கமா இருக்கிற மாதிரி.
வெக்கமா இருக்கு வைஃப் கிட்ட வாங்க, வெக்கப்பட மாட்டேன்.
வாங்க.
ஆண்டி வாங்க, கிட்ட நில்லுங்க. வாங்க வாங்க வாங்க. 1 2 3.
ராசாத்தி ஒன்ன காணாத நெஞ்சி காத்தாடி போலாடுது, பொழுதாகி போச்சு விளக்கேற்றியாச்சு பொன்மாலை ஒன்னை தேடுது.
ஓகே, கிளாப் பண்ணுங்க. Super super super. சரி, அதுல உங்களை நினைச்சு ஒரு அழகான பாட்டுன்னு பாடிட்டார். என்ன லவ் மேரேஜா அரேஞ்ச் மேரேஜா? காதல் கல்யாணமா இல்ல ஓமா இல்லையா?
இல்ல இல்ல, நான் பேசிட்டேன்.
பேசி கல்யாணம் என்ன, ஆனா கல்யாணத்துக்கு அப்புறம் காதல் இன்னும் முடியல.
காதலோ
சரி, ஓகே. சரியா, பாட்டு படிச்சிருக்கே தானே அங்கிள். சோ என்னோட கணவர் உங்களுக்கு எப்படிப்பட்ட கணவர்?
பிரச்சனை இல்லை, நல்ல கணவர்.
எப்படி எல்லாம் உங்களை பார்த்து கொள்ளுவாரு? வெக்கப்படாம சொல்லுங்க. உங்களுக்கு ராசா தீவுன பாட்டு படிச்சிருக்காரு. பாட்டுங்க, பேசுங்க, சும்மா பேசுங்க, கேட்போம்.
அவர் பிரச்சனை இல்லை.
கொஞ்சம் பேசுங்க. எல்லாம் நான் பேசலாம் இல்ல என்ன?
ஓ, பேசுங்க பேசுங்க பேசுங்க.
மனைவி என்ன விட்டு பிரிய மாட்டா, மனைவியை விட்டு நான் பிரிய போறதும் இல்லை, பிரிஞ்சதும் இல்லை இதுவரையும்.
Very good. ஓ, கிளப் பண்ணுங்க, கிளப் பண்ணுங்க.
இன்னொரு நான் பேசுற மாதிரி அவ பேச மாட்டா எந்த இடத்துலயும்.
சரி, இதுக்குள்ள யார் நல்லா பேசுவாங்க? உங்களுக்கு பிடிச்ச யாரு சொல்லி உங்களை கூப்பிடுவாரு?
இது இதுல
என்ன பேரை சொல்லி கூப்பிடுவாரு.
பேரை சொல்லி கூப்பிடுவாரு. சரி, ஓகே.
தங்கம்.
அக்கா சொல்லுங்க, இன்னைக்கு அப்பாவோட 55வது பர்த்டே இல்லையா? சரி, இது வரைக்கும் இப்ப இந்த வயசு வரை உங்களுக்கு அப்பா எப்படி எல்லாம் உங்களை பார்த்திருக்காரு? அப்பான்னா உங்களுக்கு என்ன ஸ்பெஷல்? அப்பாவுல இருக்கிற நல்ல விஷயங்கள் என்ன சொல்லுங்க.
எல்லாம் கேட்டதெல்லாம் வாங்கி தருவாரு.
ஆஹா, ஓகே,
நல்லா எல்லா பேரும் நல்லா வாங்கணும் தான் சொல்லுவாரு. அந்த கெட்டு போங்கன்னு இல்லை.
கண்டிப்பா.
ஓ, எல்லாம் எல்லாத்துலேயும் பிடிக்கும் அவரு.
ஆஹா, எல்லாத்துலயும் பிடிக்கும். சரி, அப்பாவுக்கு என்ன வாழ்த்து சொல்ல போறீங்க இந்த பர்த்டே? என்ன
இப்போ இருக்கிற மாதிரி எப்போதும் நல்லா இருக்கணும், சந்தோஷமா எந்த வித நோய் நொடி இல்லாமல் வாழணும்.
சந்தோஷமா ஹாப்பியா நோய் நொடி இல்லாம இருக்கணும். கண்டிப்பா. சரி, ஓகே, ரைட். அண்ணா சொல்லுங்க, இன்னைக்கு உங்களோட மாமாவோட 55வது பர்த்டே சரியா?
ஆமாம்,
உங்களோட மாமனா உங்களுக்கு எப்படிப்பட்ட மாமா?
அப்பா மாதிரி.
அப்பா மாய் ஒரு வார்த்தையில முடிச்சிடுங்க.
ஓ,
ஓகே.
எல்லாம் நல்லதுதான். அப்பா அம்மா மாதிரி
ம், கண்டிப்பா
நல்லா பார்க்குறாங்க, பிரச்சனை இல்லை.
நல்லா பாப்பாரு. ஆஹா,
நல்ல வார்த்தை, நல்ல இது, ஃபேமிலி பிரச்சனை நல்ல.
ம் ம், ஓகே. கொஞ்சம் காஸ்ட்லியான கிஃப்ட் சரியா?
ஓகே.
இது என்ன கிஃப்ட்னு சொல்லி நான் தருவேன், டைரக்டா தரேன் உங்கள்ட்ட. சும்மா தொட்டு பார்த்து என்னன்னு கெஸ் பண்ணலாமான்னு பாருங்க. என்ன வரைக்கும் குலுக்கி பார்க்கலாம், தொட்டு பார்க்கலாம், என்ன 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 வரைக்கும்னு நினைக்கிறீங்க? நீங்க யாராவது சொல்றதா சொல்லலாம்.
ஏதா கை கடிகாரமா இருக்கலாம்.
கை கடிகாரம். ஆஹா, வேற?
இல்லாட்டி ஏதாவது
போமோ வெடிக்கிற சாமானோ
என்ன ஏரியா வெடிக்கிற சாமானோ
என்ன மாதிரியா பாப்போம். நீங்க பாட்டு படிச்சீங்களா ராசாத்தி ஒண்ணு, அதுக்கு கிடைச்ச கிஃப்ட் இது. சரியா?
A few moments later, a few inches later, 2 hours later, 1 eternity later.
சொல்ல போறேன். அந்த போ இருக்குல்லாங்க, மேல புடிச்சு இழுங்க. போ படிக்க போகுது. ஓகே, கிளாப் பண்ணுங்க, கை தட்டுங்க, கை தட்டுங்க, கை தட்டுங்க. காசு வேணுமா? கை தட்டலாம்.
உனக்கும் வேணும் எனக்கும் வேணும், கட்டு கட்டா காசு வேணும், தப்பு மாலே துட்டுக்கு தானே டெய்லி நாம திரியிறோமே.
கட்டிலுக்கும் தொட்டிலுக்கும் காசு வேணும், காலேஜுக்கும் மேரேஜுக்கும் காசு வேணும்,
கட்டையில போகும் போதும் காசு வேணும், கல்லறையில் தூங்கும் போதும் காசு வேணும்.
கொடை பிடிச்சி நைட்டுல பறக்க போறேன் ஹைட்டுல, தலை காலு பொரியல தலை கீழா நடக்கிறேன், காசு பணம்.
Okay right. இன்னைக்கு அங்களோட 55வது பர்த்டேக்காக 55,000 ரூபாய் பரிசு தொகை கிடைச்சிருக்கு. ஓகே அங்க சொல்லுங்க, இப்ப சொல்லுங்க பாப்பா, யாரு அனுப்பிருப்பாங்க?
பிரியா, இவன், ஜனோ.
ஆஹா ஆஹா, ஜனோ எங்க இருக்காங்க?
ஒரு ஆள் லண்டன்ல இருக்காரு.
ஓகே.
ஒரு ஆள் சவுதியில இருக்கிறாரு.
அதுல இருக்காங்க. உங்களோட ரத்த உறவாரு அனுப்பியிருக்காங்க.
மகனா இருக்கலாம்.
மகன் ரெண்டு சொன்னா பேரு நீத.
இதன்
ஓகே, வேற?
ஜனோ.
ஜனோ.
ஜனவா இருக்கலாம்.
ஜனவா இருக்கலாம், இதனா இருக்கலாம், என்னவா இருக்கலாம்.
என்ன இருக்கலாம், அப்படி ரத்தம்.
சரி, அப்படியே இருக்கட்டும், அப்படியே யோசிச்சு கொண்டே இருங்க. இன்னொரு கிஃப்ட் வருது, சரியா? இது கொஞ்சம் பெருமதியான கிஃப்ட் இது, சரியா? சரி, என்ன கிஃப்ட்னு தெரியல, கொஞ்சம் வெயிட் ஆகும் இருக்கு. சரி, இதை நான் மிக்கிட்ட கொடுப்பேன், சரியா? இது உங்களுக்கு வேணும், இது உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு கிஃப்ட், சரியா? இதான் உங்களுக்கு விலை மதிப்பற்றது, இதையும் தாண்டி புனிதமான. சரி, இது வேணுமெண்ட் அங்கிள் அவர் ஒரு டாஸ்க் கொண்டு செய்வாரு, அதை நீங்க செய்து காட்டணும். அவர் செய்யற மாதிரி செய்யணும் நீங்க. மிக்கிக்கே வெக்கம் வந்துச்சு ஐயா. சரி, ஓகே, மிக்கி கவனமா பத்திரமா. ஓகே ரைட், எல்லாரும் கிளாப் பண்ணுங்க.
Right right right. சரி,
தாடி மாமி வீட்டில் இல்ல, தடபோட யாரும் இல்ல, விளையாடுவோமா புள்ள பில்லாடா.
எங்க அந்த புள்ள?
உலகத்திலே நம்மளுக்கு துரோகம் நினைக்காத ஒரே ஜீவனுங்க அம்மா அப்பா
ஓபன் ஓபன் ஓபன்.
இது மதுவா இருக்கலாங்கன்னு இல்ல.
மட்டும்தான்.
மதுவா மாதுவா தெரியல, ஓபன் பண்ணுங்க பாப்போம். ரைட்,
வணக்கம். எங்களை சொந்த மச்சான் அவர் தான்.
சொந்த மச்சான். உங்களோட மச்சான்ல இருக்கிற ஸ்பெஷல் என்ன? உங்களோட மச்சான்ல பிடிச்ச விஷயம் உங்களுக்கு என்ன?
அவர் தொழிலில் சகல விஷயத்திலையும் கொஞ்சம் பிக்கப்பாக இருப்பார்.
பிக்கப் இருப்பார். ஓகே, வேற? ஆஹா, வள்ளல்.
உதவியிலையும் நல்ல மனுஷன். என்ன குடுக்கல்லையும் கூட வல்லல்.
ஓகே, கொடை வள்ளல். ஆஹா
அங்கே அது மாதிரி தாங்க மருமக்கமாரும் நல்லா இருக்கிறாங்க.
ஆஹா, பாசக்காராளா? ஆஹா, ஓகே, சரி
அது மாதிரி தான் மருமக்கமாரும்.
எப்போ என்ன இருந்தாலும் போன் பண்ணா சொல்லு மச்சான், சொல்லு மச்சான்.
சரி, ஓகே. இன்னைக்கு அவர் 55வது பர்த்டே. நீங்க கண்ணீர் சிந்த அவருக்கு வாழ்த்து சொல்லுங்க. ஏற்கனவே வாழ்த்து.
ஒரே ஒரு மச்சான் இருக்கிறேன். என்ன ஒரு மச்சான் அவன் இருக்கும்போது கொஞ்சம் கவலானி மாறு, அது கவலைப்படக்கூடாது மனே.
ம் ம் ஆமா ஆமா. ம் சரி சரி, ஓகே, ரைட், சரி, ரைட். இன்னொரு கிஃப்ட் இருக்கு, மச்சான் கையாலே கொடுப்போமா? சரி, பாசக்கார கண்ணீர் சிந்த.
ஆமாம்
அங்க இருந்து
சரியா அங்கிள்? இப்ப உங்களுக்கு இந்த சர்ப்ரைஸ் யார் தந்தண்டு தெரியணுமெண்டா இதை ஓபன் பண்ணா தெரியும். சரியா?
ஆம்
பாப்பா, நீங்க சொன்ன பேர்கள் இருக்குதாண்டு பாப்போம்.
ஆம்.
இதை கொடுங்க மச்சான்ட்டு, அவர்கிட்ட கொடுங்க, அவர் திறந்து பாக்கட்டும்.
ஒரு கவிதையை சொல்லி கொடுங்களேன்.
பாசமான கவலைன்னு மச்சினே என்ன அன்புக்கும் பாசத்துக்குமே தந்த நான் இந்த மருமகன் தான் இருக்கிறான்.
ஆஹா, ஆமா, Very good, okay. சரி, ஓபன் பண்ணுங்க.
காத்தடிச்சா மகளுக்கு காவலுக்கு நிப்பாரு, காத்தடிச்சா சூரியனை கைது செய்ய பாப்பாரு. மக மட்டும் மக மட்டும்.
இன்னைக்கு ஒருத்தருக்கு birthday, most special day for me because அவர் எனக்கு ரொம்ப பிடிக்கும், ரொம்ப ரொம்ப பிடிக்கும்.
ஓபன் பண்ணி காட்டுங்க, காட்டுங்க. பிரிங்க, மொத்தமா பிரிங்க. right.
அவர்.
எனவே இறுதியா உங்களோட 3 மக்கள் இருந்தான். சரியா? 3, ஒரு மகளும் 2 மகனும் சேர்ந்து அப்பாவோட 55வது பர்த்டேய வாழ்க்கையிலே மறக்க முடியாத ஒரு அனுபவமா மாத்தணும்.
ம் ம் ம்
அப்பாவுக்கு அம்மாவுக்கு இங்க இருக்கிற அத்தனை பேருக்கும் சந்தோஷத்தை தரணும்.
ம்
ஸோ jolly surprise போய் இன்றைய நாளை அப்பாவுக்கும் நல்ல ஒரு நாளா மாத்தி கொடுக்கணும்னு ஆசைப்பட்டு செய்திருக்காங்க.
ம்
அவங்களோட லண்டன்ல இருக்கிற மகனும் இங்க இருக்கிற மகளும் சேர்ந்துதான் எல்லா கோஆர்டினேஷன் எல்லாம் செய்து எல்லாரும் ஷேர் பண்ணி இதுக்குரிய இதெல்லாம் போட்டு எங்களுக்கு செய்விச்சு jolly surprise பண்ணி செய்விச்சாங்க.
ம்
ஸோ எப்படி நீங்க ஃபீல் பண்றீங்க? மைக்க மாத்துவோமா அங்க?
அங்கிள் சொல்லுங்க, இப்படி ஒரு சர்ப்ரைஸ் நீங்க எதிர்பார்க்கல என்ன? சரி, இப்ப உங்களோட மனநிலை எப்படி இருக்கு? உங்களோட பிள்ளைகளுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க?
இப்படி இப்போ நம்ம இன்றைக்கு நம்மளோட புள்ளைகளை வளர்த்து இப்படி ஒன்று கொண்டு வந்து இப்படி ஆளாக்குனதுக்கு மக்கள் அப்பாவுக்கும் அம்மாவுக்கும் நன்றி கடன்.
ஆஹா, okay, very good very good. Okay, சரி.
அதானே உள்ள சொல்லலாம் நாங்கண்ணே.
ஆமா ஆமா, வேற என்ன? சரி,
இப்போ பிள்ளைகளை நாங்கள் நல்ல வழிக்கு கொண்டு வந்த வழியா அவங்க எங்களை நல்ல வழியை இப்படி செய்கிறாங்க.
ஆமா, ம் ஓ ஓ, இப்போ உங்களுக்கு சந்தோஷமா இருக்கீங்களா?
அது சந்தோஷம்டா, நிறைய சந்தோஷம் தான்.
ஓகே, சரி, ஓகே, சரி. அக்கா சொல்லுங்க, அதாவது அங்கிள் அக்கா மிக்கி அங்க ஃபைட். ஓகே, இன்றைக்கு உங்களோட தம்பியோட பர்த்டே என்ன?
ஓ, தம்பி.
ஓ, உங்களோட மருமக்கள் மாதிரி தான் இந்த சர்ப்ரைஸ் அரேஞ்ச் பண்ணி செய்விச்சிருக்காங்க.
ஆ,
ஸோ உங்களோட தம்பியை பத்தி இன்னைக்கு சொல்லுங்க எங்களுக்கு.
தம்பி நல்ல ஆள், எங்கட தம்பி.
ஆஹா, தம்பி நல்ல ஆள். ஓகே,
ஆ, நல்ல ஆளுதான் எங்கட தம்பி, நல்ல இது.
அவர் ஏதாவது மாத்திக்கொள்ளணும்னு நினைக்கிறீங்களா இந்த பர்த்டேல இருந்து?
என்னத்த மாத்திர மாத்தேலாதி.
மாத்தல. ஓகே, அக்கா வந்து அம்மாவுக்கு பிறகு நீங்க தான் நினைக்கிறேன் தான், சரியா?
ஆமாம் ஆமாம். ஓ
ஓகே, சோ நீங்க ஒரு மகன் மாதிரி அவருக்கு ஒரு வாழ்த்து ஒன்று சொல்லுங்க இன்னைக்கு அவர் பர்த்டே சொல்லுங்க.
ம் தம்பி நல்லா
தம்பி நல்ல நூறு வாழ்வாரு.
ஓகே
இன்னைக்கு ஒருத்தருக்கு birthday, most special day for me, because அவர் எனக்கு ரொம்ப பிடிக்கும், ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அவரு தன்னோட ஃபேமிலிக்காக தினமும் கஷ்டப்படுவாரு.
ஓகே, ரைட்.
எங்களை நல்லா பாத்துக்கிற என்னோட ஸ்வீட் டேட், நீங்க எனக்கு அப்பாவா கிடைச்சதுக்கு நான் ரொம்ப கொடுத்து வச்சிருக்கணும் அப்பா.
இப்ப கேக்க வெட்டுவோம் என்ன? எல்லாரும் சாப்பிடுங்களா? எல்லாம் சிரிச்ச மைனில.
You are the best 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 dad.
இமயமலைகளும் ஏழு கடல்களும் தந்தை நாமமே சொல்க.
சரி, இப்ப எல்லாம் பாட்டு படிப்போமா? Happy birthday to you, happy birthday to you,
இவர் கோபங்கள் நானும் பார்த்ததில்லை, ஒரு சுடு சொல்லை கூட கேட்டதில்லை.
happy birthday to you.
ஒரு ஏழை தாய் போல் உலகில் செல்வமில்லை, தாய்தானே அன்புக்கு ஆதாரம், தந்தைதானே அறிவுக்கு ஆதாரம். அந்த வானுக்கு ரெண்டு தீபங்கள், அவை சூரிய சந்திரரே.
Happy birthday, Papa. Happy birthday to you. Happy birthday, happy birthday, happy birthday, Papa.
55வது பர்த்டே சிறப்பா கொண்டாடி இருக்கிற மனோகரன் அண்ட் ஃபேமிலி. எப்படி ஃபீல் பண்றீங்க எல்லாரும்? Okay right. இதே போல அங்கிள் எப்பவுமே சந்தோஷமாவும் நிறைஞ்ச ஆயுளோட இருக்கணும்னு சொல்லி கேட்டு அவரோட மக்கள் 3 பேர் சார்பாகவும், மனைவி, இங்க இருக்கிற அத்தனை உறவுகள் சார்பாகவும், எங்களோட மிக்கி சார்பாகவும், Jolly Surprise சார்பாகவும் எங்களோட வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கோங்க. ஓகே, பாய் பாய். சரி, இப்போ ஒரு சின்ன கேம் ஒண்ணு விளையாடுவோமா எல்லாரும்? சரியா விளையாடுவோமா? Okay bye. உங்களுக்கு எப்படி இருக்கு மனநிலை?
இந்த மருமக்கள் அப்பனை செய்ததுக்காக நன்றி.
ஓகே கண்டிப்பா கண்டிப்பா. Okay right. சரி, நீங்க ஏன் Jolly Surprise தெரிவு செஞ்சீங்க? அப்பாவுக்கு இன்னைக்கு சந்தோஷத்தை கொடுக்கணும் வந்ததுக்காக ஏதாவது ஸ்பெசிபிக்கான காரணங்கள் இருந்தா சொல்லுங்க.
Jolly Surprise தேர்ந்தெடுத்தது ஜோலியா இருக்கலாம்.
ஜாலியா இருக்கலாம். Okay right. அது ஜாலியா இருங்க, சந்தோஷமா இருங்க, எல்லாரும் சந்தோஷமா இருங்க.
இன்றைய நாள் சந்தோஷமான நாள் தானே, அதுக்காக.
ஆமா சரி அக்கா. ஓகே ரைட். எல்லாரும் கான்சென்ட்ரேட் பண்ணி கேளுங்க ரூல்ஸ. வின்னருக்கு 500 ரூபாய். சரியா? 1 2 3 start கோ. வின்னருக்கு 500 ரூபாய். கீழே விழுந்து எடுத்து வைக்கலாம்.
ஏய், என்னைய வச்சு ஒண்ணும் காமெடி கிமெடி பண்ணலையே.
Shut the music.
Siga moviendo la Marta. Movete, Martita. Movete, Martita. Movete, Martita. Movete, Martita. Movete, Martita. A ver, los pibes si me ayudan con esto. ¿Qué dice? La Marta.
யார தும்புக்கும் போறது இல்ல, நம்ம உண்டு நம்ம சோழி உண்டுன்னு போயிடுறது.
ஏய்,
பெரிய அம்பானி ஃபேமிலி.
அம்பானி ஃபேமிலிடா.
லாங்கில பார்த்தா தாண்டா காமெடியா இருப்பேன், கிட்டத்துல பார்த்தா டெரரா இருப்பேன்டா, டெரரா.
ஜுராசிக் பார்க்கில் இன்று சுகமான ஜோடிகள் ஜாஸ் மியூசிக் பாடி வருது.
பிக்காசோ ஓவியம்தான் பிரியாமல் என்னுடன் டெக்சாஸில்.
ஈஸியான கேம். நீங்க எப்படி இருந்துச்சு கேம்? நல்லா இருந்துச்சா game? Very nice game. Okay right. Okay, எங்கட வின்னர் மிக்கியோட சேர்ந்து ஒரு ஸ்டெப் போடுவார். அதுக்கப்புறம் தான் இந்த 500 கொடுக்கப்படும். சரியா? ஓகே கம் ஆன் மிக்கி. அண்ணா ஒரு ஸ்டெப் போடுங்க. Okay 1 2 3 கோ. கொடுத்துருங்க கொடுத்துருங்க மிக்கி. ஓகே.
கையில உயர்த்துங்க. Right, okay.
இப்படியே பேசிக்கிட்டே இருந்தா என்னடா அர்த்தம்? எது பெருசுன்னு அடிச்சு
பருவமுள்ள பையன்கிட்ட நானு பாசாங்க பண்ணவில்லை, பாசாங்க பண்ணிருந்து நீ அறிகட்டு பேசாதடா.
சிவகாமியே சிவனில் நீயும் பாதியே, அதுவும் உனக்கு புரியுமா? சுபலாலி லாலியே லாலி லாலியே அபிராமி லாலியே லாலி லாலியே.